ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் கூட சொல்லலாம். பெருசாக ஒன்றும் நான் பண்ணலை. ஆனால் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேனோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் மெயினாக இன்றைக்கி வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணும்போது சரி இந்த வீடியோ ஷூட் பண்ணலாம், ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா LG பிராண்டோட தான். சிங்கிள் டோர் இருக்குல்ல, அதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற அந்த ஃப்ரிட்ஜ் கவர் மீஷோவில் ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. நானுமே வந்து 120 சம்திங் அந்த மாதிரி தான் வாங்கினேன். ஆனால் இது குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதுவே நம்ம வந்து தனியாக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் காசு அதிகமாக போட்டு வாங்கினோம் அப்படின்னா அதோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது கூட அது வந்து கிழிஞ்சு போகாது. இது ஆனால் அப்படி கிடையாது. பட் இப்போ ரீசெண்டாக நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் வந்து 3 பேக்கெட் மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் வந்து 3 3 இருக்கும். அதில் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். நான் வந்து அர்ஜென்ட்டாக எடுக்கிற மாதிரி கிச்சனில் தேவைப்படுறது இந்த இட்லி துணி இருக்கு இல்லையா, அது வச்சுருப்பேன். ஏதாவது கேரி பேக் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா வச்சுருப்பேன். அப்புறம் வந்து ப்ரெஷ்ஷு க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரெஷ் வந்து வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி இருக்குல்ல, அது வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இங்கே பூஜை இங்கே பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால சரி கிட்டக்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு எடுத்துக்கலான்னு அதை வச்சுருப்பேன். அடுத்ததாக ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவரால் லுக் இப்படி தான் இருக்கும். ஓவராலாக இப்படி தான் நான் வந்து எப்போவுமே வந்து வச்சுருப்பேன். இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா வெஜிடபிள்ஸ் நிறையா இருக்கிறதுக்கும் இல்லாதப்பையும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்படி தான் இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இடம் பத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் கிராசரி ஐட்டம்லாம் ஓப்பன் பண்ணது இருக்குது பாருங்கள், மாவு ஐட்டம் எல்லாமே வெளியில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அது மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் தான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணுவேன். பட் இடம் இல்லை அப்படிங்கிறனால இப்போதைக்கு நான் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த ஃப்ரீசரில் மோஸ்ட்லி எதுவும் நம்ம வைக்கிறதில்ல. ஐஸ் க்யூப் ஏதாவது வேணும், மாவு அரைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் அது ஊற்றி வைப்பேன். மற்றபடி எதுவுமே வைக்கிறதில்ல. எப்போவாவது வந்து தேங்காய் வந்து மொத்தமாக திருகி அதை வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருவேன். அது மட்டும்தான் வைப்பேன். மோஸ்ட்லி வேறு எதுவும் வைக்கிறது கிடையாது. அதுக்கு கீழே இந்த ட்ரே இருக்குல்ல, இதில் வந்து பால் வைப்போம். இன்றைக்கி பால் வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணேன் அப்படிங்கிறனால ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அதாவது இது ட்ரேன்னு சொல்ல முடியாது, கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் வந்து போட்டிருக்கும். இது எல்லாமே அந்த கவரோடு சேர்ந்து வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதுக்கு கீழே என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இந்த 2 டப்பாலையும் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் வாங்கினது தான். இதில் வந்து ஒரு மாதிரி 3 செக்ஷன் இருக்கும். நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் கொட்டி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து கொத்தமல்லி டப்பா ஒன்று இருக்குது. உள்ளே வந்து ஒரு தயிர் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பவுலில் வந்து நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க போர்ஷனில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாஸ்கெட்டில் வந்து தக்காளி வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மாவு எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து ஊற்றிக்கிறதுக்காக வச்சுருப்போம்ல, அந்த மாவு வச்சுருக்கேன். இந்த செம்படத்தில் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு நிறையா வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணிவிடுவேன். 1 வீக் வர மாதிரி முடிஞ்ச வரைக்கும் மாவு அரைச்சி வச்சுருவேன். இடையில இடையில பார்த்தீங்கன்னா நான் வந்து வெரைட்டியாக நிறையா விஷயம் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இஞ்சி பச்சை மிளகா அது வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த டப்பா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது கூட நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்கப்பா. உண்மையாகவே நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. வெஜிடபிள்ஸ் வந்து மோஸ்ட்லி நார்மலாக வைக்கும்போது சீக்கிரமாக அழுகி போயிடும். அதுவும் கேரட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கூட தாங்காது. இதில் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் 1 வீக் வரைக்கும் நல்லாவே இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்க காய்கறிகள் எல்லாமே வந்து இந்த டப்பாவில் வந்து போட்டுருவேன். அதுக்கு கீழே இருக்க இந்த பெரிய பேஸ்கட் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெஜிடபிள்ஸ், இந்த முட்டைக்கோசு, சவு சவ், சொரக்காய், பீட்ரூட், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இடம் பத்தலை, இருக்க இடத்துல எப்படி நான் வந்து ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக வைக்க முடியுமோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட அந்த டோர் இருக்குல்ல, அதில் இருக்க செக்ஷனில் வந்து என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எக் ட்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு 8 முட்டை வைக்கிற மாதிரி இருக்கும், அது வச்சுருக்கேன். அப்புறம் நான் பெரிய நெயில் பாலிஷ் பைத்தியம், இப்போ கூட கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து நெயில்ஸ் நல்லா நீட் நீட்டாக வளர்த்துட்டு நெயில் கலர் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் நெயில் பாலிஷ்னாலே, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெமன் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க ட்ரேயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாண்ட்விட்சுக்கு தேவையான எல்லாமே நான் வந்து வச்சுருப்பேன். ஜாம், பட்டர், அப்புறம் கொஞ்சம் குட்டி டப்பாவில் வந்து ஏதோ ஊறுகாய் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா பியூட்டி ப்ராடக்ட். நம்ம வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து தீந்து போச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவோம்ல, தூக்கி போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் காயவும் காயாது. மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் கூலிங்காக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல வந்து சூப்பராக அப்சர்வ் ஆகும். அதனால இந்த மாதிரி நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்படி தான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கு அடுத்த ட்ரேயில் வந்து இந்த நன்னாரி சர்பத் இருக்குல்ல, அது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் டப்பா வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தது வந்து அது நாளைக்கு வந்து ஃப்ரை பண்ணணும். அதையும் வந்து சும்மா வெளிலேயே வச்சுருக்கேன், இடம் பத்தலன்னு சொல்லி. கீழே வந்து ப்ரெட்டு, கொஞ்சம் மிளகா, பூ, பூஜைக்காக பூ வச்சுருக்கேன். இவ்வளோ தான் என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.